நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பரிச்சயப்பட்ட, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த எழுத்தாளர், அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியாரியலாளர் ஓவியா அவர்களை வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி. அடுத்ததா பேராசிரியர் மற்றும் ஆண்டர்பிரினர் ராஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க மேம். இப்போ கடந்த நாலைந்து வருடங்களாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண்களோட ஒரு சோஷியல் டெவலப்மெண்ட் வந்து ஒரு வித தேக்க நிலையில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு மேம். நீங்கள் சொல்லுங்க மேம்.
வீட்டுக்குள்ளார இருந்த பெண்ணை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து ஓரளவு நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம். அவங்க வெளியே வந்துட்டாங்க கல்வியின் பொருட்டோ வேலைவாய்ப்பின் பொருட்டோ. ஆனால் எங்கே நம்ம வந்து இன்னும் ஒரு ரொம்ப குழந்தை பருவத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வெளியே வந்த பெண்ணுக்கான சமூக வெளியே நம்ம ஒழுங்காக கட்டமைச்சிருக்கோமா? அது பாதுகாப்போடு இருக்குதா? அதில் வெளியே வர்ற பெண்ணுக்கான பாதுகாப்பை வந்து நம்ம உறுதிப்படுத்தியிருக்கோமா? நீங்கள் கேட்கலாம், பெண் வந்து சமம்னு சொன்னால் ஏன் பெண்ணுக்கு மட்டும் பாதுகாப்பை உத்தரவாதம் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இவ்வளவு நாள் பலவீனமாக்கி வச்சுருக்கீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக வந்து பலவீனமாக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வெளியே வரும் பொழுது, அதுவும் பெண் பற்றிய பார்வைகளில் மாற்றம் வரல. இன்னும் சொல்லப்போனால் வெள்ளைச்சேலையை பொம்பளைங்க விட்டு ரொம்ப காலத்துக்கு வந்து மீடியா வெள்ளைச்சேலையை விடலை இல்லையா?
ஆமாம்
அப்போது அந்த பழைய கருத்துக்களுக்கு மத்தியில் ஒரு புதிய வாழ்க்கையை பெண் வந்து ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கப்படும் போது தான் அவளுக்கான பாதுகாப்பும் அவளுக்கே ஏற்படக்கூடிய ஒரு கான்ட்ரடிக்டரியான மனநிலைகள் போராட்டங்களை வந்து சந்திப்பதற்கான போதுமான விஷயங்களை நம்ம செய்யலை. இன்னொன்று, நாங்கள் டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்குவோம், டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்குவோங்கிறாங்க. இதில் பொதுவாகவே பிரச்சனை நிறையா இருக்குது, பெண்களுக்கு நிறையா இருக்குது. ஏன் நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்கள் அதுக்கு போதுமான சட்ட மாறுதல்களை கொண்டு வந்திருக்கீங்களா?
ம்
வெதர் நீங்கள் சைஃபர் லாஸை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கீங்களா? இன்னும் சைஃபர் லா வந்து பிறக்கவே இல்லைங்கிற நிலமையில இருக்குது.
உண்மை உண்மை உண்மை
அது வந்து சைல்ட்ஹுட் ஸ்டேஜில் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், it is yet to பான்ங்கிற நிலமையில இருக்குது.
ம் ம்
அந்த நிலைமையில உங்களுடைய கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நான் எல்லாத்தையும் டிஜிட்டல் பண்ணுவேன் டிஜிட்டல் பண்ணுவேன்னா வர்ற கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய செக்ஷன் யாருன்னா பெண்ணாக இருக்கிறாங்க. வீடுகளில் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பாதுகாப்பின்மையை உணர்றாங்க. அப்போ சில இடங்களில் படிப்பை நிறுத்துறது இது மாதிரி வருது.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கை இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுடைய படிப்பு இதை வந்து ரொம்ப பாதிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பள்ளிக்கூடங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, அருகாமை பள்ளிங்கிற கான்செப்டை வந்து மூடுறாங்க, இழுத்து மூடுறாங்க.
ம் ம் ம்
மூடிட்டு நாங்கள் வந்து ஸ்ட்ரென்த்து குறைவாக இருந்தால் எல்லா ஸ்கூலையும் இணைச்சி ஒரு இடத்துல வைப்போம், நாங்கள் வேணால் ஸ்கூட்டர் கொடுக்குறோம் சைக்கிள் கொடுக்குறோம் நீ ஓட்டிகிட்டு போங்கிறாங்க.
ம் ம் ம்
சைக்கிளும் ஸ்கூட்டரும் பஸ்ஸும் மட்டும் பிரச்சனை இல்லை பெண்ணுக்கு.
ஆமாம்
ஒரு தூர இடத்துக்கு போகும்போது பெண்ணுக்குன்னு வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை இவங்க எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க?
ம் ம்
அதே போல் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தரப்படுத்துதல், கல்வியை தரப்படுத்தும் தேர்வுகள் வரும் பொழுது, நீட் மாதிரியான தேர்வுகள் வரும் பொழுது அதை சந்திக்க முடியாமல், அதாவது இந்தியாவிலேயே கல்வியில் வந்து கேரளாவும் தமிழ்நாடும் தான் பெண்கள் வேலை பார்க்குற பெண், ஆர்கனைஸ்டு செக்டார் வேலை பார்க்குற பெண்கள்னாலும் கேரளாவும் தமிழ்நாடும் தான்.
ம் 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 ம்
இந்த ரெண்டு மாநிலங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குல்ல, இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான இடத்துல இப்போ இந்த மாதிரியான தேர்வுகள் வர்றதுனால அவங்களுடைய பங்கு ஃபுல்லாக போகுது.
நீட் எப்படி மேம் பெண்களை பாதிக்கும்? இந்த நீட் தேர்வு ம் ம் ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னு கேட்டால் இங்கே மட்டும்தான் கிராமப்புறத்துல இருந்தும் நடுத்தர குடும்பங்கள்ல இருந்தும் பெண்கள் அதிகமாக படிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் இப்போ வட இந்தியாவிலெல்லாம் எடுத்தீங்கன்னா மேலே உள்ள தட்டுல இருந்து பெரிய தொழில் முனைவோராக கூட பெண் வந்திருக்கலாம், என்டர்பிரீனர்ஸாக வந்திருக்கலாம், பெரிய டாக்டராக வந்திருக்கலாம், இன்ஜினியராக வந்திருக்கலாம்.
ம் ம்
பட் மிடில் கிளாஸ் அண்டு கீழே இருக்கிற விளிம்பு நிலை மக்களை பார்த்தீங்கன்னா பெண்கள் நாலில் ஒருத்தர் பத்தில் ஒருத்தர் படிச்சிருக்கிறது கூட ரொம்ப ரேர்.
படிச்சிருக்காங்க.
பட் தமிழ்நாடு அப்படி கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீட் எக்ஸாம் வந்த பிறகு தமிழ்நாட்டோட ஷேரே குறைஞ்சிருச்சு.
ம் ம் ம்
அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் யாரோட ஷேர்?
நம்மளுடையது, பெண்களுடையது.
பெண்களுடைய ஷேர் இல்லையா?
ஆமா,
அது வெறும் ஆண்கள் பிரச்சனையாக எப்படி பார்க்க முடியும்? நம்ம பெண்ணுக்கு வந்து கல்வி தான் உயிர் கொடுத்து அவளை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறப்போ அதில் விழக்கூடிய அடி இந்த புதிய கல்விக் கொள்கையும் நீட் மாதிரியான தேர்வுகளையும் நான் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் மீதான அடியாக தான் நான் பார்க்கிறேன்.
உண்மை.
அது அது பொ பொது அரங்கில் விவாதிக்கப்பட்டால் அதனால தான் அதில் ஒரு மரணம் வந்து ஒரு பெண்ணினுடைய மரணம் தான் அங்கே நிகழுது. அதை அதை எதிர்த்து தற்கொலை பண்ணிக்கிறது வந்து ஒரு பொண்ணு, அவளால் தாங்க முடியலை. அது நமக்கு ஒரு குறியீடு. இந்த பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களுக்கான அடி இந்த கல்வி திட்டம் அப்படிங்கிறதுக்கான குறியீடு தான் அனிதா.
கடந்த நாலு வருடமாகவே பெண்களுடைய வளர்ச்சின்றது வந்து ஒரு தேக்கத்தில் இருக்குது அப்படின்னு.
ம் ம்
இது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எப்போவெல்லாம் வந்து பெண்களுடைய வளர்ச்சி, அது மாதிரி ஒடுக்கப்பட்ட மனிதர்கள், இது அதில் பெண்கள் இல்லை ஆண்களும் இருப்பாங்க, பெண்களுடைய வளர்ச்சி, ஒடுக்கப்பட்ட மனிதர்களுடைய வளர்ச்சி எப்பெல்லாம் ஒரு தேக்க நிலைமைக்கு போகும்னா அரசியல் சூழல் வந்து மாறுபடும் போது.
ம் மாறும் பொழுது. ஆ
ஓகே, நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டை பார்க்க முடியும்.
ம்
ஒரு சமுதாயம் வந்து வளர்ச்சிக்கான பாதையில் போகுதுன்றதுக்கான அறிகுறி வந்து பெண்களுடைய முன்னேற்றம், குழந்தைகளுடைய பாதுகாப்பு, வயதானவர்களுடைய கௌரவம், இதெல்லாம் வந்து வந்து யார்ட் ஸ்டிக்ஸ். ஆனால் இது மாதிரி இப்போ போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ச அந்த யார்ட் ஸ்டிக்கை வந்து உடைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் மா வரலாற்றை பார்த்து நம்ம கற்றுக்கணுன்றதுக்கு இதுவும் ஒன்று. திடீர்னு வலதுசாரி கொள்கைகள் இருக்கக்கூடிய மனிதர்கள், மத அடிப்படைவாதிகள், அது எந்த மதனாலும் சரி, மத அடிப்படைவாதிகள், வலதுசாரி கொள்கைகள் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவாங்க. அவங்க என்னன்னா ஒரு இது வரைக்கும் நம்ம தப்புன்னு நினச்சிட்டு இருந்ததை வந்து பேசுறதுக்கு பயப்படுவோம். அந்த மாதிரி கருத்தாக்கலாம் கருத்தா கருத்துக்களை வந்து ரொம்ப தைரியமாக முன் வைப்பாங்க.
ம் ம்
பெண் என்பவள் வெளியில போகக்கூடாது, பெண் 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 என்பவள் வீட்டுக்குள்ளாலே இருக்க வேண்டிய ஆதிபராசக்தி, பெண் என்பவள் ஒரு இல்லத்திலேயே வைத்து பூஜிக்கப்பட வேண்டியவள், இது மாதிரிலாம் பியூட்டிஃபுல்லாக கருத்தாக்கங்கள் வரும்.
ம் ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா பெண்களே நிறைய பேர் இதில் பிரெயின் வாஷ் ஆவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த நாலு வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்திய சூழலில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரெயின் வாஷிங் நடக்குதோன்ற ஒரு ஐயமும் நமக்கு வருது. அப்படி அடிப்படை வாதத்தை நோக்கி ஒரு சமுதாயம் போகும்போது பார்த்தீங்கன்னா மேட்டுக்குடி பெண்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தரம் கீழே போகாது. ஓவியா அவர்கள் சொன்ன மாதிரி வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அரசியலில் இருப்பாங்க பெண்கள். ஆனால் middle class, lower middle class, poor, அதாவது மத்திய தரம், கீழ் மத்திய தரம், வறுமையில் இருக்கிற பெண்கள் வந்து அவங்களுக்கு முன்னேற்றமே நடக்காது. அரசியல் சூழல் மாறும் போது ஏன் ரெக்ரஸாக போகுதுன்னா எப்பவுமே வந்து அந்த பட்டன் வந்து அதிகார வர்க்கத்தில் இருக்கிற மேட்டுக்குடி ஆண்களும் மேட்டுக்குடி சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
ம் ரிமோட் ஒன்று இருக்கு.
அண்மையில் வந்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி பாலியல் வன்முறை பண்ண ஒரு அதாவது அவளுக்கு குழந்தை பருவம்னு முடியலை, அவள் மேஜர் ஆகலை, இந்த மாதிரியான ஒரு வன்முறை அந்த பெண்ணின் மீது நடந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க, தீர்ப்பு என்ன வருதுன்னா, அந்த பையன் வந்து இவ மேஜர் ஆனோன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இப்போ அண்மையில் வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு இது, தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு.
தமிழ்நாட்டிலைங்களா?
தமிழ்நாட்டில் இது இது நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்?
இல்லை, இது தமிழ்நாட்டிலேயே அது இதை பற்றி பேசுகிறோம்.
ம்
இது வந்து நம்ம என்னன்னா ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வந்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்க மாதிரி மாநிலங்களில் நாம் வந்து இதை அட்ரஸ் பண்ணுறோம். இப்படி இருக்கு பெண்களுடைய சூழ்நிலை, இதை மாற்றணுன்ட்டு.
ம் ம்
இதுதான் இது இதுதான் இயற்கை. இப்படி இருக்கிறது வந்து சுவாசிக்கிற மாதிரின்னு இருக்கிற மாநிலங்கள் இந்தியாவில் ஜாஸ்தி.
ம்
மிக முக்கியமான விஷயம் என்னன்னா கல்வி மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்புகள் மட்டும் கிடையாது.
ம் ம்
வேலை வாய்ப்பில் இது ஒரு பிரமிட் மாதிரி. கடைசி ஒரு தலைவன் வந்து ஆணாவும் இருக்கலாம், ஒரு தலைவியாகவும் இருக்கலாம். ஆனால் நடுவில் அந்த ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஒவ்வொரு அரசாங்கத்திலையும் பாலிசி மேக்கிங், பாலிசி மேக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்து வந்து சமூகம் எப்படி போகணுன்றதை வந்து நிர்ண நிர்ணயிக்கக்கூடியவர்கள். அதில் வந்து பெண்கள் எவ்வளோ விழுக்காடு இருக்கிறாங்க, முடிவுகளை எடுக்கக்கூடிய பொறுப்பில் அவங்க இருந்தால் மட்டுமே பெண்களுடைய சூழ்நிலை வந்து நிரந்தரமாகவும் ஸ்டேபிளாகவும் மாறும். இல்லாட்டனா ஒவ்வொரு சமூகத்துடைய வசதிக்காக தான் நம்மளுடைய சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. கரெக்டா? ஒரு ஆணால் இந்த வேலையை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது அது பெண் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஆண் இதை பண்ணுறது வந்து இன்ஃபீரியர்னு நினைக்கிறான், அப்போ அது பெண் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு பெண் வேலைக்கு போனால் ஒரு வீட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை போகும், அப்போ அந்த பெண் வெளியில் போகலாம். ஒவ்வொரு சுதந்திரமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க சு சுதந்திரத்தை பாருங்க. நம்ம பாட்டி தலைமுறையிலேருந்து நம்ம கொள்ளுப்பாட்டி தலைமுறையிலேருந்து அவங்களுடைய வசதிக்காக தான் கொடுத்துருப்பாங்களே ஒழிய நமக்கான சுதந்திரம் எது வேணும், நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுற சுதந்திரம் எப்போ வரும்னா பாலிசி மேக்கர்ஸ் வந்து பெண்களாக இருக்கணும். இப்போ அமெரிக்க தேர்தல், அமெரிக்க தேர்தலில் வந்து ட்ரம்ப் வந்து தோற்கிறதுக்கான மிகப்பெரிய காரணமாக இருந்தது பெண்கள் மேலே அவருக்கு இருந்த பார்வை.
ம் ம் ஆமாம், அமெரிக்க தேர்தல். ம்
பெண்கள் வந்து நிறைய பேர் பைடனுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா என்னை துச்சமாக மதிக்கிற ஒரு அரசியல் தலைவர் அடுத்ததாக என்னுடைய ஜனாதிபதியாவோ என்னுடைய பிரசிடென்ட்டாவோ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்ணும் தீர்மானமாக நினச்சது தான். அந்த மாதிரி நாம் இங்கே நினைக்கிறோமா?
கடைசியாக எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற இடத்துல சித்தாந்தம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த சித்தாந்தங்கள் நம்ம சரியாக தேர்ந்தெடுத்தாதான், அந்த சித்தாந்தங்கள் இருக்கின்ற அமைப்புகள் அவற்றை நாம் முன்னிறுத்தினாதான் நம்மளால் வந்து அந்த கடைசி பெண் வரைக்கும் அந்த ஒரு வளர்ச்சி ஏற்பட்டாலும் சரி, ஒரு நன்மை ஏற்பட்டாலும் சரி, அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அனைத்து தரப்பு மக்களையும் பாதுகாக்க முடியும்.
ரொம்ப அழகாக ரெண்டு பேருமே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தீங்க. சொல்கிற மாதிரி பெண்களுக்கு அவங்களோட சுதந்திரத்துக்கு, வீட்டிலேருந்து அவங்க வெளியே வரதுக்கு, அவங்களோட கனவுகளுக்கு நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணும். ஏதாவது ஒரு இடத்துல மேபி கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆயிருந்தாங்கன்னா அந்த ஒரு புது பார்வை கொடுத்து இது உன் கம்ஃபர்ட்டில் சாஞ்சிக்கலாம், கொஞ்சம் நேரம் நல்லா இருக்கும், but you have to get up அப்படிங்கிற அந்த வியூவை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Thank you so much ma'am. பெண்களின் குரல் நிச்சயமாக கவனிக்கப்படும், கவனிக்கப்பட வேண்டும். இந்த ஷோ மூலமாக நாங்கள் அதை தான் கன்வே பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த குரலாக இருந்து இன்னைக்கு பேசினதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
Thank you very much Oviya.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.